தயவு செஞ்சு இப்ப குடிச்சிட்டு வந்துட்டீங்களா, இனிமே மூஞ்சிலே முழிக்காதீங்க.
ஆ அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு வந்தேன். பெருமாநல்லூர் வந்து ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. இந்த மாவு பாக்கிட்டு அப்புறம் வந்து ஆயில் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துச்சு. வாங்கிட்டு வரலான்னு போயிட்டு வரதுக்குள்ளே பாருங்கள், பூட்டை போட்டு இது பண்ணிட்டா. டென்ஷன் ஆகிப்போச்சு. அப்புறம் நான் கடைக்கு போயிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி அவள் தொலாவி, நான் பக்கத்து வீட்டிலாம் போய் தொலாவிட்டு என்ன ஏதுன்னு இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைமு. நான் என்னன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. ஐயா, என் பொண்டாட்டி இந்த பக்கம் இது போனதை பார்த்தீங்களா?
ஆ ஆமாம், ஒரு பொம்பளை போச்சு.
குழந்தைய தூக்கிட்டு போனாளா?
ஆ ஆ.
பாருங்க, இந்த பக்கம்தான் போயிருக்கிறாளுங்க. இருங்க, கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இங்கே பாருங்க, இங்கே வந்து வண்டி நின்றுட்டு அங்கே பார்க்குறேன். அங்கே பாருங்க, இங்கேயே பார்த்துட்டு கொண்டுக்கிற பாருங்க. இப்போ நீ போயிட்டு நான் என்னென்ன பண்ணுறேன் பாருங்க. ஏய், இங்கே என்னடி வந்துட்டுக்கிற? மண்டையெல்லாம் பைத்தியக்காரி மாதிரி இறக்கி வச்சுட்டு என்னடி வந்துட்டுக்கிற?
என்னமோ பண்ணிட்டு இருக்கிற. இப்ப எங்க போயிட்டு வந்தீங்க? குடிக்கிறதுக்கு தானே போயிட்டு வந்தீங்க?
நீ இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தீன்னா டெய்லியும் குடிப்ப.
ஆ. நீங்க குடிக்கிறதுக்கு என்ன காரணம் காட்டாதீங்க. அப்ப உங்களால நான் எத்தனை தடவை குடிக்கிறது ஒரு நாளைக்கு?
ஆ,
டென்ஷன் ஆனா போய் குடிப்பீங்களா? அப்ப நீங்க என்ன டென்ஷன் பண்றப்ப நான் மட்டும் அழுதுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே அடங்கி உட்காந்துருக்கணும். நீங்க ஆம்பளைன்னா போய் குடிச்சிட்டு வருவீங்களா?
பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காது காயத்ரி. எனக்கு நீ வந்து கரெக்டாக பேசிட்டு கரெக்டாக வீட்டில் குடும்பத்தை நடத்திட்டு இருந்தீங்கன்னா நான் எந்த ஆம்பளை யா உனக்குன்னு இல்லை, எல்லா குடும்பத்துக்கும் சொல்கிறேன்.
என்ன பைத்தியம் மாதிரி பண்றாங்க? என்ன குடும்பத்தை நடத்தாம விட்டாங்க? ஆ ஆ
கரெக்டாக பொண்டாட்டி சரியாக இருந்தால் எந்த ஆம்பளையும் குடிக்க மாட்டான்.
இப்போ நான் சரியில்லாம என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
ம் மூஞ்சி முறை இது வீட்டில் இருக்கிற ரெண்டே பேர், புதுசாக ஆதி வந்துக்கிறான்.
என்ன பண்ண சொல்லுங்க. சரி. ஆ ஆ
அவனும் முன்ன பேசி பழகலை. பேசி பழகிட்டானா கூட நான் அவன்கிட்ட பேசிட்டு மனசை ஆறுதல் பண்ணிக்குவேன். நீ ஒரே ஒருத்தி தான் உங்கள்கிட்ட பேச முடியும்.
நீங்க மூஞ்சி அடிச்ச மாதிரி கண்ட மேனி பேசுவீங்க. நானும் நீங்க வந்து
கண்ட மேனிக்குன்னா ஏன்டி அவன் அவன் கோயாங்கம்மான்னு பேசிட்டு திரியிறான். நான் உன்னை என்ன பேசுறேன், நாயின்னு பேசுறேன்.
ஆ
அது ஒரு பெரிய தப்பா போச்சா உனக்கு?
ஆவுன்னா எதனாலும் உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருங்க வேண்டியது, மூடிட்டு இருக்க வேண்டியது. என்ன பேச்சு? சரிப்பா,
இப்போ இந்த வீட்டு இப்போ இந்த வீட்டில் எதுக்கு வந்து இங்கே வந்து கொண்டுக்கிற?
எனக்கு மனசு சரியில்லை வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு மனசு சரியில்லை, இப்ப டென்ஷன் ஆகி போய் குடிக்கிறதுக்கு போனீங்களா?
மனசு சரியில்லை.
நான் என்ன பண்ண முடியும்?
ஆ
நானும் உங்களாட்டம் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பாக போயிட்டு இருக்க முடியுமா? நீங்க வந்து எல்லா குடும்பத்தையும் காரணம் காட்டாதீங்க. குடிக்கிறது ஒண்ணு வந்து அப்படியே மெயினா வந்துட்டு அதுதான் சரிங்கிறத எடுத்துட்டு இருக்காதீங்க, சரியா?
ஆ
ஆளு ஒரு டென்ஷன் ஆச்சாம போய் குடிக்க போனாராம். அந்த மாதிரி இருக்கிற பொம்பளைங்களாம் டென்ஷன் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, குடிச்சிட்டு அப்புறம் குடிச்சாங்கன்னா நீங்க ஆம்பளைங்க தாங்க மாட்டீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம் இப்போ நான் வீட்டு போய் பார்த்துட்டு உன்னை காணோம்னு பக்கத்து வீட்டில் விசாரிச்சுட்டு இந்த மாதிரி நடந்து போனால் காயத்ரின்னு சொல்லங்காட்டின்னு இப்போ இங்கே வந்து நான் பைத்தியக்காரனாட்ட தொலாவி இப்போ கண்டுபிடிக்கிறேன் நான்.
இப்ப நீங்க எப்படி சொல்லாம கொள்ளாம தானே வண்டி எடுத்துட்டு போனீங்க? சாப்பாடு செஞ்சு வச்சேன்ல, சோறு திங்கிறதுக்கு என்ன உங்களுக்கு?
ஆமாம்,
என்ன சண்டை இருந்தாலும் நீங்க சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வா சாப்பிடுங்க, நான் வந்து சாப்பிட்டு தான் இருக்கிறேன். நானும் எவ்வளவு நேரமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன அப்படி இது? சாப்பிடும் போது வந்து மூஞ்சி முறைச்சிட்டு கூப்பிட்டேனா?
சாப்பிடுங்கண்ணா.
ஆ
நீ முதல்ல நல்லா பேசிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்றது வே வேற, மாமா வந்து சாப்பிடுங்கன்னு வேற. வந்து சாப்பிடுங்கன்னு மாமாங்கிற வார்த்தையே வாயில் வர மாட்டேங்குது இப்பெல்லாம்.
நீங்க என்னை டென்ஷன் பண்ணா எனக்கு அப்படிதான். உங்களுக்கும் கோவத்துல ஆயிரத்தெட்டு வார்த்தை வருது இல்ல, அந்த மாதிரிதான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆகி போச்சு காயத்ரி. இப்போ நான் குடிச்சே நாசமாக போனால் உனக்கு சந்தோஷம்.
நீங்க எதுக்குங்க போய் குடிக்கிறீங்க? நானாங்க உங்களை குடிக்க சொன்னேன்?
நீ மூஞ்சி இது மூணிச்சிருந்தா அப்படி தான் பண்ணுவேண்டி.
நீங்க என்னை காரணம் காட்டிட்டே இருக்காதீங்க.
ஆ
தயவு செஞ்சு இப்ப குடிச்சிட்டு வந்துட்டீங்களா, இனிமே மூஞ்சிலே முழிக்காதீங்க.
ஆ அப்படியா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நீங்களே பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான்ட்டு? இது கண்டென்ட்னு வேறு நிறைய பேர் சொல்லிட்டீங்க. உண்மையிலேயே வந்து ஃபைட் நடந்துட்டு இருக்குது. அது இவ்வளோ தூரம் கொண்டு போய் விடு நான் சத்தியமாக நினைக்கல. மூஞ்சிலே முழிக்க வேண்டான்னு சொல்கிறா. என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நான் இதுக்கப்புறம் குழந்த வேறு இருக்குது. குழந்தை இல்லைன்னா நான் வந்து எடுக்கிற முடிவே வேறு மாதிரி இருந்திருக்கு. குழந்தை இருக்கிறதுனால நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நீ பாருங்கள், மூஞ்சிலே முழிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டேன். நான் வந்துட்டேன். சரிங்களா? நீ எந்நேரம் வீட்டுக்கு வருவான்னு தெரில. நைட்டு என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது? காலையிலேருந்து ஒழுங்காகவே நானும் சாப்பிடவே இல்லைங்க. காலையில் வந்து என்ன சாப்பிட்டோம்? காலைல வெறும் இளநீர் வாங்கிட்டு வந்து கொடுத்துன்னு சொன்னாங்களா, மத்தியானம் பழைய சோறு, அவ்வளோதான். சாயந்தரம் வந்து பொலங்கா பொரியல் செஞ்சால் அதையும் நான் சாப்பிடவே இல்லை. நான் வந்து சரி பொறுத்து போகலாம் போகலான்னு பார்த்தா ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பீர் தான் அடிச்சுட்டு வந்தேன். சரிங்களா? சரக்குலாம் அடிக்கல, பீர் தான் அடித்தேன். ஆனால் இருந்த டென்ஷனுக்கு என்னால் முடியல, அடிச்சிட்டேன். சரிங்களா? சரக்குலாம் அடிக்கல. இதுவே எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆகிறப்ப, டென்ஷன் ஆகிறப்ப என்னால் என்ன பண்ணுறேன்னு தெரியல. பார்க்கலாம்.